என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழர்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக வாழ்க்கை என்பது ஒரு வித்தியாசமானது, ஒரு விசித்திரமானது. அதில் பல விஷயங்கள் அடங்கியிருக்கு. இந்த திருமண பந்தம் என்பது இந்த பூமியில நாம ஜனனம் எடுத்ததுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒரே விஷயத்தில் நம்ம சொல்லிட்டு போயிடலாம். நம்ம வாழ்றதுக்கு பிறந்ததுலேயே நம்முடைய முக்கியமான வாழ்க்கை என்பது திருமணத்துக்கு அப்புறம், தனக்காக ஒரு மனைவி வந்ததுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ஒரு முக்கியமானதாக இருக்கும். நீங்கள் சொல்லணும்னா இது நிறைய இந்த கவிதைகள் நிறைய நம்ம ஆன்லைனில் படிச்சிருப்போம். யாரோ நீ யாரோ நான், ஏனோ சந்தித்தோம், நட்போ காதலோ நம்மை சேர்த்தது, தப்போ சரியோ நம்மை ஈர்த்தது அப்படிங்கிற வரிகள்லாம் நிறைய வரும். அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக வரும். கணவன் மனைவி வாழ்க்கை என்பது நம்முடைய வாழ்வாதாரத்தில், பொருளாதாரத்தில் ஒரு அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துறது தான் அந்த இடம். அந்த இடத்த நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டிய கவனம் நிறைய இருக்கும். திருமண வாழ்க்கை சரியாக கொண்டு போகணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாலே அந்த இடத்துல ஒரு பெரிய முக்கியமான பாயிண்ட் இருக்கும். திருமண வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லவ் பண்ணி பிடித்த மனைவியை மனைவியாக்கி, ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
அப்ப இந்த கணவன் மனைவி வாழ்க்கை அப்படிங்கிறது ஏனோ சந்தித்தோம், யாரையோ பார்த்தோம், எங்கேயோ இருந்தோம், ஏதோ வாழ்ந்தோம் அப்படிங்கிறதுக்கான வாழ்க்கை அல்லது. பெரிய விசித்திரமானது. திருமண வாழ்க்கை மட்டும்தான் நம்மளை அடுத்த இடத்துக்கு கொண்டு போகுது. அந்த அடுத்த அத்தியாயத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம்ல, அந்த வாழ்க்கை மிகப்பெரியதுங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்யோன்யம். நம்ம ஜாதகத்தை எடுத்தோம்னா சுக்கிரன் களத்திரக்காரகன், 7ஆம் இடம் திருமணத்தை சொல்லக்கூடிய இடம். இந்த ரெண்டு இடத்தையும் வச்சு நம்ம பேலன்ஸ் பண்ணி தான் இவர் வந்து லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவோம். நம்ம லவ் பண்ணி திருமணம் பண்ணாலும் அரேஞ்ச் பண்ணி திருமணம் பண்ணாலும் நமக்கு ஒரு முக்கியமான துணை என்பது அந்த கணவன் மனைவி வாழ்க்கை தான். இந்த கணவன் மனைவி வாழ்க்கைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு லக்கணம் இருக்கு, அதுக்கு சரியில்லை அப்படின்னா அதுக்கு பரிகாரங்கிறது 7ஆம் இடம், அதான் மனைவி. ஒருவருக்கு திருமணம் ஆகும் வரை அவர் யார் பேச்சையும் கேட்கல, ஜாலியாக இருக்காரு, சுத்திட்டு இருக்காரு, எதை பற்றியும் சிந்திக்கலை, எதை பற்றியும் கவலைப்படலை. அப்போ அப்பா அம்மா சிந்திக்கக்கூடிய விஷயம், மற்றவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஆலோசனை, இவனுக்கு ஒரு கால் கட்டை போட்டால் சரியாக வந்துடுவான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கால் கட்டு என்பது திருமணம். திருமணம் பண்ணுனா மனைவி என்ற ஒரு அன்பு வந்த பிறகு, மனைவி மீது அவருக்கு ஒரு ஈர்ப்பு வந்த பிறகு தன்னாலேயே தன்னை மாத்திக்குவாரு அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டை நம்ம எடுக்கிறோம். அந்த மனைவி என்ற நிலைப்பாடு எப்போது வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம பார்ப்போம்.